சுமதி சுமதி கொஞ்சம் ஒத்துழைப்பு அந்த பையன் நம்ம பையனுக்கு சொல்லிருங்க. போயிட்டாங்களா? போயிட்டாங்களா?
தங்களுக்கு விருது பரிசு பெருமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் அனந்தபுரத்தை சேர்ந்த சுமதி சங்கமித்ரா அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசுகளுக்கு ஒன்று சொல்லப்பட்ட ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காவலர் விஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
வருகின்ற செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி மதுரை மாவட்டம் திருமூரில் மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்று மகிழ்ச்சி தெரிவித்துள்ளோம். வருகின்ற செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகாமையில் திருமூரில் மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்று மகிழ்ச்சி தெரிவித்துள்ளோம். பரிசு தொகை 1 1 11,111. தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டுள்ள வேளை மதுரை மாவட்டம் அருந்தாக்குடியைச் சேர்ந்த சுமதி ஜெயமித்ரா அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு கொண்டிருக்கிறோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கள்ளநகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு மலம்பட்டி ராஜதேவர் நினைவாக ராஜதேவர் அவர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலை அடிப்பதற்கு உருவாட்டி பெரிய வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள்.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை அருந்தாகுடியை சேர்ந்த சுமதி ஜெயமித்ரா அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கள்ளநகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக கடுமையான காத்துக் கொண்டிருக்கின்ற யாரை வெள்ளலூர் நாடு மலம்படியை சேர்ந்த ராஜதேவர் நினைவாக ராஜாதேவர் அவரது காலை ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடங்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் உருவாட்டியைச் சேர்ந்த பெரிய நாயகன் வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காரடி ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய பிரவேச விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த சுமதி ஜெயமித்ரா அவரது காலை. அந்த காலை எப்படி பிரித்து பரிசுத்தை கொண்டு என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இதற்கு அடுத்தபடியாக களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மலம்படியை சேர்ந்த ராஜதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை. அந்த காலை அடைப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் உருவாக்கியை சேர்ந்த பெரிய நாயகமன் வீரர்கள் தாங்களை பார்த்துக் கொள்ளுமாறு மூடழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த சுமதி சகமித்ரா அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி முடிந்து பரிசுத்தை வென்றே முடியும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மேலூர் ஒன்றிய அழகர் கோவில் அருகாமையில அரிட்டாபட்டியை சேர்ந்த இளமலை அரிட்டாபட்டியை சேர்ந்த சுமதி சகமித்ரா அவரது காலை. அந்த காலை எப்படி முடிந்து பரிசு வென்றே முடியும் என்று ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7001. 7001 பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருட ஐயனார் கோவில் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த சுமதி சகமித்ரா அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
வீரர்களை பாராட்டி சிறப்பு பரிசாக காளையார்கோவில் தெற்கொன்றிய செயலாளர் தம்பி சென்னை தொழிலதிபர் யோக பிரவீன்குமார் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் சென்னமங்கலம் அழகர் வேங்கவரசு உரிமையாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். திருங்க மேடைக்கங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையர்கள் தெற்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள் தம்பி சென்னை தொழிலதிபர் யோக பிரவீன்குமார் சார்பாக 501, மதுரை மாவட்டம் ரேகார
மேடைக்கு வாங்க திருஞான.
அழகு சித்தமான அழகு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை வெல்வதற்கு வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டியை சேர்ந்த சுமதி சகமித்ரா அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையில் எப்படி மடக்கி பரிசு பெறுவோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கள்ளல் நகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
மாடு களமிறக்கப்பட்டு 8 நிமிடங்கள் நிறைவேறின.
சிறப்பு பரிசாக காளையர்கள் தெற்கு ஒன்றிய செயலாளர் அவருடைய தம்பி சென்னை தொழிலதிபர் யோக பிரவீன்குமார் சார்பாக 501, மதுரை மாவட்டம் ரேகார உரிமையாளர் அழகுவான் சித்தமங்கலம் அழகு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7001 வெல்வதற்கு காலையா காளையர்களா? சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடநாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த சுமதி சகமித்ரா அவர்களது சிறப்பு மிக்க காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கள்ளல் நகருக்கு பெருமை சேர்த்த விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு காலையா காலைகளா? சிறப்பான காலையா? சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைன்னா இதுலையா கால பரிசு தொகை வெல்வதற்கு காலையா காலைகளா? கடந்த சுற்றில் வெற்றி பெற்ற கருணாகுடி வசதி நண்பர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக பரிசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அரிட்டா பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? கள்ளல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த சுமதி சங்கமித்ரா அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் வெற்றி செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கள்ளல் நகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, மாட்டுகிற உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைகின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு அறிவித்துக் கொள்கின்றார்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை வெல்வதற்கு காலையா காளையர்களா? சிறப்பான காளையா? சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? வெல்வது காலை உரிமையாளரா மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த சுமதி சகமித்ரா அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்லும் வெள்ளி செல்ல கொண்டு ஒரே நோக்கத்தோடு பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்ற கலைஞர் விஎம்கே நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு ஒற்றை காளையா ஒன்பது காளையர்களா? அடங்க மறுக்கின்ற காளையா அடங்க மறுக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அழகர்கோவில் சென்னமங்கலம் பேக்கரி உரிமையாளர் அழகு சார்பாக 501.
அவரா இருக்க பந்தய மாடுக்காரன்னு சொல்லியிருப்பான்.
காளையர்கள் செயலாளர் சகோதரர் சென்னை தொழிலதிபர் ஏ பிரவீன்குமார் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல 7001 வெல்வதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா? மதுரை மாவட்டம் வடமாடு என்றாலே வாடி வாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டியை சேர்ந்த சுமதி சகமித்ரா அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வெள்ளி செல்ல கொண்ட ஒரே நோக்கத்தோடு காலை நகருக்கு பெருமை சேர்த்திட விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வது ஒற்றை காளையா ஒன்பது காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் காளையர்கள் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் ஆட்சி பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காலடி ஐயனார் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய உலகெடுப்பு விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டிக்கு பெருமை சேர்த்திட சுமதி சகமித்ரா அவர்களது சிறப்பான காலை. அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம்? சிவகங்கை மாவட்டத்திற்கு வெற்றி செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கள்ளநகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காலையா காலைகளா நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலையா காலைகளா உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு ராஜாதேவர் நினைவாக ராஜாதேவர் அவர்கள் காலையை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காலை எடுப்பதற்கு ஒரு வாட்டி ஸ்ரீ பெரிய நாயகன் வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 6 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 6 நிமிடங்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் முடிக்கிற கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காரடி ஐயனார் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புறையெடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள வேளை மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற அரிட்டாபட்டியை சேர்ந்த மூத்த முன்னோடி சுமதி ஜெகன் மித்ரா அவரது காலை. அந்த காலை எப்படியும் என்று பரிசுத்தை வென்றேன் என்று ஒரே நோக்கத்தோடு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் நகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகர் VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கு பெற்ற அரிட்டாபட்டியை சேர்ந்த மூத்த முன்னோடி சுமதி ஜெகன் மித்ரா அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிரித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை தம்பி உன்னை கண்டதா பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? பரிசுத்தை பெறுவதற்கு கல்லல் நகருக்கு பெறுவது கடைசி 4 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள். வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனியே சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியினுடைய மூத்த முன்னோடி சுமதி ஜெகமித்ரா அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிரித்து கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்துடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் VMK நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே தம்பி காயப்பட்டா வெளியே வந்துரு, கோட்டுக்கு வெளியே வந்துரு. தம்பியாவா அரிட்டாபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுல போடு எங்க மாத்திரம் சிவகங்கை வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7001 பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க தம்பி உட்கார்ந்துடக்கூடாது, உட்கார்ந்துடக்கூடாது தம்பி. நம்பர் 8
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக குழந்தைகள் வெஜிடபிள் பசுமனுடைய பாப்பனைகள் ரத்னத்தேவர் சார்பாக முருகேசன் சார்பாக 1001.
தம்பி, கீழே இருந்தால் தூக்காதீங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையா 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 போட்டியா இதுல போட்டு கல்லரா அருண்டாகுதியா, கல்லரா அருண்டாகுதியா, கல்லரா அருண்டாகுதியா, கல்லரா அருண்டாகுதியா. கல்லல் நகர் விஐபி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 17 நிமிடங்கள் 50 வினாடிகள். 17 நிமிடங்கள் 50 வினாடிகள். மிக கல்லல் நகர் விஐபி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக.